ஓம் சக்தி. அன்னை அருளிய மூல மந்திரங்கள் ஆறு அடிகளிலே அமைந்துள்ளன. இவை அனைத்துலக பக்தர்களும் படித்து பயன்பெறத்தக்க பொதுமறையாகும். இந்த மூலமந்திரம் அம்மாவால் முதல் முறையில் அருளப்பெற்ற போது சிந்தை குளிர கேட்ட மூன்று புலவர்களில் என்னையும் ஒருவனாக அமர்ந்து கேட்கச் செய்தது அம்மாவின் திருவருள்தான் என்கிறார் சக்தி பெரியாண்டவன் அவர்கள். அன்னையின் அருளால் முதன் முதலில் வேண்டுதற்கூறு நூற்றி எட்டு போற்றிகள், கூட்டு வழிபாட்டு பாடல்கள் எழுதப்பட்டிருந்தன. பின்னர் ஒருமுறை அருள்வாக்கில் என்னையும் புலவர் சுந்தரேசனையும் அழைத்து ஆயிரத்தெட்டு போற்றி மலர்களை எழுதுமாறு அருளாசி வழங்கினாள். நாங்களும் வாரந்தோறும் ஐம்பது அறுபது அடிகள் எழுதி அம்மாவின் திருவடிகளில் வைத்து ஆசி வேண்டுவோம். இடையிடையே சில அடிகளை படிக்கச் செய்து சிலவற்றை நீக்கவும் சிலவற்றை சேர்க்கவும் அருள் வழங்கி வந்தாள். இந்த போற்றி மலர்கள் வளரத் தொடங்கிய நிலையில் புலவர் சொக்கலிங்கம் அவர்களை அழைத்து ஆயிரத்தெட்டு போற்றி திருவுரு எழுதுமாறு அருள் வழங்கினாள். நாங்கள் மூவரும் போற்றி மலர்களையும் போற்றி திருவுருவையும் அம்மாவின் திருவருளோடு எழுதி முடித்து அம்மாவின் பாத மலர்களில் சமர்ப்பித்தோம். அருள் நிலையில் எங்கள் மூவரையும் நோக்கி, எல்லாவற்றையும் எழுதி முடித்து விட்டீர்களா என்று கேட்டாள். அம்மாவின் திருவருளால் நாங்கள் அறிந்தவரை எழுதி முடித்துள்ளோம் என்று அடக்கத்தோடு கூறினோம். அம்மா உடனே இம்மந்திரங்களுக்கு காப்பு எங்கே என்று கேட்டாள். நாங்கள் மூவருமே அம்மாவின் திருவருளால் ஆட்கொள்ளப்படுவதற்கு முன்னால் நாத்திகத்தில் மூழ்கி இருந்தவர்கள். எங்களுக்கு முறையான ஆன்மீகம் தெரியாது. எனவே அம்மா கேட்ட காப்பு எங்கே என்பதற்கு பொருள் எங்களுக்கு விளங்கவில்லை. உடனே அம்மாவே அருள்நிலையில் Adhiparasakthi ஆகிய என் வழியாக உலகிற்கு காப்பாகிய மூலமந்திரத்தை உங்களுக்கு உபதேசிக்கிறேன், எழுதி கொள்ளுங்கள் என்றாள். அம்மாவின் அருள் வெள்ளத்தில் மூழ்கிய நாங்கள் மூவரும் மெய் சிலித்து மூலமந்திரத்தை எழுதி கொண்டோம். அன்று முதல்தான் எல்லா மந்திரங்களுக்கும் முதல் மந்திரமாக மூலமந்திர வழிபாடு தொடங்கியது. ஓம் சக்தி.